Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Nabees Info. அட கொட்டாங்குச்சியை வச்சு இந்த மாதிரி டிப்ஸ் கூட நீங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. சூப்பரான டிப்ஸ் வர வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வாங்க டிப் 1 என்னென்னு பார்த்துடலாம். நம்ம ரூமில் அப்படி இல்லைன்னா ஹாலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து தொங்க விட்டுருப்போம். இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா இந்த காற்றுல பறந்துனே இருக்குங்க. இது ஒரு மாதிரி எரிச்சலாக ஆகும் இந்த மாதிரி பறந்துனே இருந்துச்சுன்னா. இது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பகுதியை இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டான ஒரு ஹேர் பின் வந்து நம்ம இதில் வந்து மாட்ட போகிறோங்க. இது மாதிரி மாட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி பறந்துனே இருக்காது. இந்த வெயிட்டுக்காக பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரே இடத்துல இருக்குங்க. இந்த ஹேர் பின் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது இதை கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி இதனோட வெயிட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா பறக்கவும் செய்யாதுங்க. இந்த ஹேர் பின்னுக்கு பதிலாக துணி காய போடுற பின்னு கூட நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இது மாதிரி பண்ணும்போது ஸ்க்ரீன் எல்லாம் பார்த்திங்கன்னா பறக்கவே செய்யாதுங்க. எவ்வளோ தான் ஃபேன் போட்டாலும் பார்த்திங்கன்னா பறக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்த டிப்பும் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் பார்த்துருந்தாங்க. ஸ்க்ரீனில் ஒரு சில நேரத்தில் இது மாதிரி சென்டரில் வந்து முடிச்சு போகிறதுக்கு கயிறு எதுவுமே பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே முடிச்சு போட்டாலும் நம்ம எல்லா ஸ்க்ரீனும் பார்த்திங்கன்னா மடித்து தான் முடிச்சு போடுவோம். அது மாதிரி பண்ணாமல் இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வளையல் தாங்க. இந்த வளையல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீனுடைய அடிப்பகுதியில் இந்த மாதிரி வந்து சொருகி விட்டுருங்க. இது பார்க்கறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடிப்பகுதியை பார்த்திங்கன்னா இந்த வளையல் உள்ள இந்த மாதிரி வந்து நுழைச்சி விட்டுருங்க. நுழைச்சி விட்டது அந்த சென்டருக்கு அந்த வளையல் வந்து கொண்டு வந்து விட்டுருங்க. இது மாதிரி விடும்போது ஸ்க்ரீனும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி கீழே இருந்து மேலே வரைக்கும் மடித்து விட வேண்டிய அவசியம் கூட இருக்காதுங்க. பார்க்கறதுக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரோட்டா வந்து போடும்போது பார்த்திங்கன்னா ஹோட்டல்லலாம் போகிற மாதிரி நமக்கு வீட்டில் வரவே செய்யாது. அதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு எப்போவுமே பரோட்டாக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த கை உள்ள மாவு வச்சுட்டு இந்த மாதிரி விரல் வழியாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா பரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். இது மாதிரி பண்ணாமல் நம்ம நார்மலாக பரோட்டா வந்து மாவு வந்து கலந்துட்டு எப்பவும் போல் நம்ம உருண்டைகள் பிரிக்கும்போது அதில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து லேயர் கிடைக்காதுங்க. ஏன்னா பரோட்டாவுக்கு இந்த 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 ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த இந்த டிப்பு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு கலந்தாலும் இருக்கிற கடைசி மாவு வரைக்கும் இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி லேயர் லேயராக வரத்துக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்லா மாவு வந்து தேய்ச்சி விட்டுட்டு இந்த கத்தியை வச்சு இந்த மாதிரி வந்து கீறல் போட்டு விட்டுருங்க. சின்ன சின்னதாக வந்து கீறல் போட்டு விட்டுருங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணும்போது பரோட்டா லேயரும் அதிகமாக வரும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலலாம் பரோட்டா போடும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து நல்லா வீசி அடிக்க முடியாது. ஹோட்டலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வீசி அடித்து இந்த மாதிரி பரோட்டாக்கு வந்து லேயர் லேயராக வரத்துக்கு மடித்து விடுவாங்க. ஆனால் வீட்டில் செய்யும்போது இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு முதலே காமிச்ச மாதிரி தாங்க கொஞ்சம் போல் தேய்ச்சி எடுத்துட்டு அதன் பிறகு அப்படியே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையாலே இது மாதிரி வந்து நல்லா எல்லா இடத்தையும் படர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா விரித்து விடுங்க. விரித்து விட்டுட்டு கையாலே வந்து விரித்து விட்டுருங்க. அதன் பிறகு கத்தியால் வச்சது இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கீறி விட்டுருங்க. கீறி விட்டுட்டு நீங்கள் லேயர் மாதிரி இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டு அதன் பிறகு மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டு நீங்கள் பரோட்டா செய்யும்போது பார்த்திங்கன்னா நூல் பரோட்டாலாம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடுங்க, சூப்பராக வருங்க, பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக பரோட்டா போடும்போது இந்த டிப்பை வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பரோட்டாவை தேய்ச்சிட்டு தவால் போடுறதுக்கு முன்னாடி கையால் இந்த மாதிரி வந்து அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. பூரி கட்டையை வச்சு தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த டிப்பும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தவாவில் பரோட்டா போடுறதுக்கு முதல்ல ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஊற்றின பிறகு அதன் பிறகு பரோட்டா போட்டு நல்லா செவக்க வச்சு எடுங்க. இந்த சின்ன சின்ன டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா பரோட்டா பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து போட்டு எடுத்துடலாங்க. லேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கிடைக்கும், சாஃப்ட்னஸும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சூப்பராக லேயர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை நான் உங்களுக்கு அடிச்சியும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல லேயர் லேயராக வருங்க. கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன டிப்பெல்லாம் பரோட்டா செய்யும்போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து லேயர் அழகாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பிகினர்ஸ் செஞ்சிங்கன்னா இந்த சின்ன சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிட்டு வீட்லேயே சூப்பராக வந்து பரோட்டா வந்து போட்டு எடுத்துருங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம். அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சி தாங்க. இந்த கொட்டாங்குச்சி வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் கடல மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் கடல மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சீரகமும் சேர்த்துருக்கேங்க. ரெண்டுமே ஒரு ஒரு பிஞ்ச் அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அதன் பிறகு உப்பும் சேர்த்துக்குங்க. எல்லா மாவும் வந்து சேர்த்துன பிறகு இதில் ஆயில் வந்து ஹீட் பண்ண வச்சுருக்கேன். ஹீட்டான ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, போதும். இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாவை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயில் எல்லாம் மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, எல்லா இடத்தும் படபடியாக இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்குங்க.
முதல்ல கலந்து எடுத்துகிட்டு அதன் பிறகு தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நாம் இன்றைக்கி இதை வச்சு பட்டர் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். ஆனால் நான் இன்றைக்கி பட்டருக்கு பதிலாக நான் இதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நான் எண்ணெய் சேர்த்துறதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கொட்டாங்குச்சி வச்சு தாங்க நான் இன்றைக்கி பட்டர் முறுக்கு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு கொட்டாங்குச்சியில் இந்த சென்டராக ஹோல் இருக்கிற பகுதியாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம முறுக்கு அச்சு வீட்டில் ஒரு சில நேரத்தில் இருக்கவே இருக்காது இல்லைங்களா? அந்த நேரத்தில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முறுக்கச்சி வச்சு தான் பட்டன் முறுக்கு வந்து செய்யணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருந்துச்சுன்னா கூட பட்டன் முறுக்கு சூப்பராக வந்து செஞ்சு எடுத்துடலாம். இந்த ப்ரெஸ் பண்ணும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. மாவு வந்து தளர்வாக இருக்கிறதுனால ப்ரெஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் அங்கே இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்கவே இருக்காது. ஆயில் வந்து ஹீட் ஆகிறதுக்காக வச்சுருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நீளமாக வேணும்னா நீங்கள் இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக போட்டிருக்கேன், கொஞ்சம் குட்டி குட்டியாகவும் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. முறுக்கச்சே இல்லாத நேரத்தில் இந்த ஒரு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸியாக பார்த்திங்கன்னா
முறுக்கு நினச்ச நேரத்தில் சீக்கிரமாக டக்குன்னு வந்து செஞ்சு கொடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இங்கேருந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு வேறு எதுக்காகவும் இல்லை. இதே மாதிரி இருக்கிற மாவு மொத்தத்தையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னா மீதி யாருக்காவது ஒருத்தருக்காவது இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா பிழிஞ்சு விட்டாச்சு. அதன் பிறகு ஆயிலில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆயில் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஹீட்டாக இருக்கணும். அதே மாதிரி கேஸ் அடுப்பும் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வருங்க. வீட்டில் முறுக்கச்சே இல்லைன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பட்டர் முறுக்கு சூப்பராக ஒரு 2 நிமிஷம் இல்லை கூட இல்லைங்க, சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.